அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வருடத்துடைய இறுதி மாதம் டிசம்பர் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீடைலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய ராசியில சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு. ஜென்ம சனி காலகட்டம், ஜென்ம சனி இன்னும் விலகல. இந்த டிசம்பர் மந்த்ல சனி ரீஸ்டார்ட் ஆகுது. ஜென்ம சனி மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி ரீஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது சனிக்கு இரண்டாம் இடத்துல, அதாவது நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகுவுடைய சஞ்சாரம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகுவுடைய சஞ்சாரம். சோ அதுவுமே கொஞ்சம் குழப்பம் தான். நான்காம் இடத்துல குரு வக்ரமா இருக்காரு. குரு வந்து பார்த்தோம்னா நமக்கு முழு சுபரா வந்துருவாரு. அதாவது இரண்டாம் அதிபதி பிளஸ் வந்து லாபாதிபதி. இந்த முழு சுபர் கேந்திரம் ஏறுறது நல்லது, ஆனா கேந்திர ஸ்தானத்துல போய் வக்ரம் ஆகுறது குற்றம். இந்த மாதத்துல குரு வக்ரத்துல இருப்பாரு நான்காம் இடத்துல. சோ அதையும் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். அடுத்தது ஆறாம் இடத்துல செவ்வாய். செவ்வாயுடைய சஞ்சாரம் இந்த மாதத்துல நமக்கு ஃபேவரா மாறுது. செவ்வாய் வந்து நீச்சம் பிளஸ் வக்ரம். பொதுவா செவ்வாய் போயிட்டு ஆறாம் இடத்துல நீச்சமாகிறது குற்றம், ஆனா நீச்சமாகி வக்ரம் ஆகிறது நல்லதை செய்யும். ஆகவே இந்த மாதத்துல கரெக்டா ஆறாம் தேதி செவ்வாய் வந்து வக்ரம் ஆவாரு. ஆகவே ஆறாம் தேதியில இருந்து செவ்வாய் நமக்கு ரொம்ப ஃபேவரா மாறுறாரு. செவ்வாய் பலம் நிறைந்த ஒரு மாதமாக இருக்கு. அடுத்தது கேது அஷ்டமத்துல குரு பார்வையில கேது வந்துடுறாரு. அதனால அது பெருசா மைனஸ் இல்ல. இருப்பினும் அஷ்டம கேது அது ஹெல்த் வைஸா ஒரு மாதிரி குழப்பத்தை தொடர்ச்சியா கொடுத்துட்டே இருக்கும். ஆகவே அஷ்டம கேது அதுலயும் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல சூரியன், அதாவது ஏழாம் அதிபதி சூரியன் பிளஸ் வந்து ஐந்தாம் அதிபதி அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன். சோ இந்த இரண்டு கிரகமும் கன்ஜெக்ஷன்ல நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கும். அதுலயும் புதன் வந்து முதல் பதினைந்து நாள் வந்து பார்த்தோம்னா வக்ரத்துல இருப்பாரு. அதே போல மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு சூரிய பெயர்ச்சி, சூரியன் நம்மளுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சூரியன் ரொம்ப ஃபேவரா வருவாரு. லாபஸ்தானத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யறது ரொம்ப சிறப்பு. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் வீக்கா இருக்காரு, அஷ்டமாதிபதியோட சேர்ந்து இருக்காரு. சோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். அடுத்து சுக்கிரனுடைய சஞ்சாரம் இந்த மாதத்துல லாபத்திலிருந்து விரயத்துக்கு போகும். பனிரெண்டாம் இடத்துல சுக்கிரனுடைய சஞ்சாரம் இருக்கும். முக்கியமா செவ்வாயுடைய பார்வை மிக முக்கியமான இடங்கள்ல பதியுது. பாகியஸ்தானத்துல பதியுது, பிளஸ் வந்து நம்முடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல பதியுது, மேலும் நம்முடைய ராசி மேலேயே பதியுது. செவ்வாய் வந்து சனி பகவானை பார்ப்பாரு. சோ இந்த காம்பினேஷனும் இந்த மந்த்ல இருக்கு. டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசிக்கு கிரகங்களுடைய சஞ்சாரம் ஒரு ஒரு ஆவரேஜான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. ரொம்ப ஃபேவர்லாம் சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜா இருக்கு. அதுலயும் செவ்வாய் பலம் சிறப்பா இருக்கு. ஆறாம் தேதிக்கு மேல செவ்வாய் பலம் திரும்புது, பதினைந்தாம் தேதிக்கு மேல சூரிய பலம் திரும்புது. சோ அது நம்ம இந்த மாதத்துல ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா எடுத்துக்கலாம். மற்றபடி சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இதெல்லாம் கொஞ்சம் வீக்கான இடத்துல தான் இருக்கு. குருவும் ஆல்சோ வீக்கான இடத்துல தான் இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிந்தனையில கொஞ்சம் தெளிவா இருந்துக்கணும். அதிகமான கோப உணர்வு வெளிப்படுறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா செவ்வாயுடைய பார்வை ஜென்மத்துல பதியுது. இது வந்து அதிகமான கோப உணர்வை வெளிப்படுத்தும். ஆகவே எந்த விஷயத்துக்கும் ரொம்ப கோபப்படாம ரொம்ப அலட்டிக்காம ரிலாக்ஸா உங்களுடைய ரெகுலர் ரொட்டீனை நீங்க பொறுமையா பண்ணிட்டு வாங்க. எதை நினைச்சும் ரொம்ப கவலைப்படாதீங்க. செவ்வாய் வந்து ஒரு விவேக கிரகம். செவ்வாயுடைய பார்வை வந்து ஜென்மத்துல பதியும் போது ஏதோ ஒரு எரிச்சலான ஒரு மனநிலையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ லைஃப் பத்தி ரொம்ப வெறுத்த மாதிரி ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்ப யோசிக்கிறது, ரொம்ப மூளை வந்து ரொம்ப ஸ்பீடா வேலை செய்யறது, ஒரே நேரத்துல பலவிதமான எண்ணங்கள் வந்துட்டு போகும். அதுதான் ஜென்மத்துல செவ்வாய் பார்வை பதிகிறது அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த டைம் பீரியடை பொறுத்த வரைக்கும் சிந்தனையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க வெளியிடக்கூடிய வார்த்தைகள், நீங்க ஆல்மோஸ்ட் பேசுற வார்த்தையெல்லாம் கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளா இருக்கும். ஏன்னா கோபத்தோட வெளிப்பாடு அப்படியே வார்த்தைகளை கொட்டுவோம். அதுலயும் ரெண்டாம் இடத்துல ராகு, என்ன பேசுறோம்னு தெரியாம பேசிடுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் உடைய சிந்தனை, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல்பாடு, இதுல எல்லாம் ஒரு நிதானம் இருக்கிறது நல்லது. எதையும் ஓவரா திங்க் பண்ணி அலட்டிக்காதீங்க. ஏன்னா சிந்தனை ஓட்டம் இப்ப அதிகமா இருக்கும். குறிப்பா பொருளாதாரம் சம்பந்தமான சிந்தனை ரொம்ப அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விரயஸ்தானத்துல செவ்வாயுடைய பார்வை, விரயஸ்தானத்துல சுக்கிரனுடைய சஞ்சாரம். இந்த காம்பினேஷன்லாம் பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை கொஞ்சம் அதிகமா இருக்கும். அடுத்தது ரெண்டாம் இடத்துல ராகு. ராகுவை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி ஒன்னு ஃபேமிலில இருந்து பிரிச்சு வச்சிருப்பாரு. அப்படி இல்லைன்னா ஃபேமிலிக்குள்ள ஒத்துமையா இருந்தோம்னாக்கா அதுக்குள்ள ஒரு மாதிரி கலக்கத்தை ஏற்படுத்துவாரு. நிறைய வாக்குவாதம், ஃபேமிலி சம்பந்தமா நிறைய குழப்பம், குடும்பத்துல ஒரு அமைதியற்ற சூழ்நிலை, ஒத்துமையா இருக்கிறவங்க முகம் பார்த்து கூட பேசிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷனா ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஏற்படுத்துறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஏதாச்சும் ஜாப் கிடைக்குது, ஏதாச்சும் ஒரு பிசினஸ் சம்பந்தமா நீங்க ஏதாச்சும் வெளில போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமா போகலாம். கொஞ்சம் ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறது நல்ல பலன்களை செய்யும். ஃபேமிலிக்குள்ள ஒத்துமையா இருக்கீங்க, உங்களுடைய ரெகுலர் ரொட்டீன் எல்லாம் முக்கால்வாசி வந்து ஃபேமிலி கூட தான் இருக்கும் அப்படின்னாக்கா எல்லாத்தையும் அனுசரிச்சு சகிப்பு தன்மையோட செயல்படணும். எதை நினைச்சும் நீங்க பெருசா அலட்டிக்காம ரொம்ப வாக்குவாதம் பண்ணாம கொஞ்சம் சகிப்பு தன்மையோட செயல்படணும். ஃபேமிலி பிரஷர் கொஞ்சம் அதிகமா இருக்கும், அதை நம்ம மறுக்கவே முடியாது. ஏன்னா ரெண்டுக்கு ராகு வந்துட்டாலே ஃபேமிலியில ஒரு கமிட்மெண்ட், ஃபேமிலியில தேவைகள் அதிகரிக்கிறது, ஃபேமிலியில வந்து உங்களை போட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ணுவாங்க. இது அப்படியே குடும்பம் சார்ந்த கவலையா கன்வெர்ட் ஆகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் தூரத்துல இருக்கிறது ட்ரை பண்ணுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த வகையில கவலைகள் எட்டி பார்க்கலாம். ஆல்ரெடியே கும்பத்துக்கு வந்து ஆல்மோஸ்ட் எல்லாத்துலயும் ஜீரோ பண்ணிட்டு, ஏன்னா ஜென்ம சனி அது வந்துட்டு ஃபேமிலியில இருந்து ஏ டு இசட் எல்லாத்துலயும் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி கலக்கத்தை கொடுத்துட்டு, அது எல்லா ஏஜ் வைஸ் சேர்ந்தவங்களுக்கும் சரி அவங்கவுங்க ஏஜுக்கு என்ன கிடைக்கணுமோ அதுக்கான ஒரு அனுபவ பாடத்தை கொடுத்துட்டு இந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. அது பெருசா நம்மளை குழப்பம் பண்ணாது. இருப்பினும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா கிரகங்களுடைய மாற்றங்கள் நமக்கு இன்னும் ஃபேவரா வரல. அடுத்தது குரு நான்காம் இடத்துல வக்ரம். இது வந்து தாய் தாய் சார்ந்த விஷயம், தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதுல ஒரு மாதிரி கலக்கங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல உங்களுடைய எண்ண ஓட்டமும் கொஞ்சம் ஸ்பீடா இருக்கும். மனசுல நிறைய கவலை, குழப்பம், எதை பண்றது எப்படி பண்றது அப்படிங்கிற மாதிரி நிறைய வருத்தம், இதை வந்து நான்காம் இடத்துல இருக்கிற குரு பகவான் இன்டிமேட் பண்றாரு. அதுவே மன ஆரோக்கியத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுங்க. மனசை போட்டு ரொம்ப அலட்டிக்காதீங்க. இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது அந்த அந்த டைம் பீரியட்ல ஒரு மாதிரி தாக்கத்தை கொடுக்கும். ஆனா அது ஆட்டோமேட்டிக்கா இயல்பான சூழ்நிலைக்கு மாறிடும். அதனால கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷன் வரப்ப மனசை போட்டு ரொம்ப வருத்திக்காதீங்க. அப்படியே ரிலாக்ஸா அப்படியே மூவ் ஆன் பண்ணிட்டே இருங்க. நம்ம வாழ்க்கை எப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில நகர்ந்துகிட்டே தான் இருக்கும். அது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி, எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தாலும் சரி, அப்படியே நகர்ந்துகிட்டே இருக்கும். எனவே கஷ்டமான சுச்சுவேஷன்ல, கொஞ்சம் டஃப்பான ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம அமைதியோட நிதானத்தோட அப்படியே பொறுமையா கடந்துகிட்டு வரணும். ரொம்ப உணர்ச்சி வசப்படாம நம்ம செயல்படணும். ஸோ இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த டஃப்பான சுச்சுவேஷன் நம்ம ஈஸியா கடந்துடலாம். அடுத்தது இந்த மாதத்துல செவ்வாய் ஆறாம் இடத்துல நீச்சமாகி வக்ரமாகிறாரு. ஆறாம் இடத்துல செவ்வாய் வந்தாக்கா கடன் சார்ந்த பயத்தை கொடுப்பாரு. கடனை கட்டி முடிக்கணுமே, நிறைய கடன் இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தை கொடுப்பாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பயத்தோட அந்த கடனுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இந்த மாதத்துல அந்த பயத்தோட அந்த கடனை கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஸோ அது இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். கடன் சுமை அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. அடுத்தது நோய் சார்ந்த வகையில பயத்தை கொடுப்பாரு. ஹெல்த் வைஸா கொஞ்சம் பயத்தை கொடுத்து கொஞ்சம் மருத்துவ செலவுகளோட அதை நிவர்த்தி பண்ணுவாரு. ஃபர்ஸ்ட் பயம் வரும், அதன் பிறகு கொஞ்சம் மருத்துவ செலவு வரும், அதுக்கப்புறம் நிவர்த்தி வரும். ஸோ அதுதான் இந்த செவ்வாயுடைய கான்செப்ட். சிக்ஸ்த் ஹவுஸ்ல செவ்வாய் இருக்கும்போது உடல் ஆரோக்கிய ரீதியா நல்ல ஒரு பெட்டரான சுச்சுவேஷனை கொடுக்குறாரு. அவே ஹெல்த் வைஸா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அடுத்தது எதிரிகள் சார்ந்த பயம். உங்களை யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ அவங்களாம் இந்த மாதத்துல ஜஸ்ட் ஒதுங்கி இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களால எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. நீங்க மட்டும் உங்களுடைய வேலையை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கலாம். உங்களுக்கு போட்டியா இருந்தவங்க, உங்களை அதிகமா எதிர்த்தவங்க, இவங்கெல்லாம் இந்த மாதத்துல உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ அது இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். எனவே ஆறாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் கடன், நோய் சம்பந்தமான விஷயம், எதிரிகள் சார்ந்த விஷயம், தடை தாமதம் சார்ந்த விஷயம், இதுல கொஞ்சம் நிவர்த்தியை கொடுப்பாரு. சோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம் இந்த மாதத்துல. அடுத்து செவ்வாயுடைய பார்வை பாக்கியத்துல பதியும், விரயத்துல பதியும். இது அதீதமான விரய செலவுகளை காமிக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை சார்ந்த வகையில, தாய் சார்ந்த வகையில ஏதாச்சும் விரய செலவுகள் இருக்கலாம். தந்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்தது விரயஸ்தானம் பிளஸ் வந்து ஐந்து ஏழுக்குரியவன்லாம் இணைஞ்சு இருக்கிறதுனால பிள்ளைகள் சார்ந்த விஷயம், வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் ஏதாச்சும் விரய செலவுகள் வந்துட்டு போகலாம். எனவே அதுலயும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது அஷ்டம கேது. கும்பத்துக்கு ஆல்ரெடியே பார்த்தோன்னா ஹெல்த் வைஸா ஒரு மாதிரி குழப்பம் தான். அது உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு மாதிரி பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கு மாத்தி மாத்தி. அஷ்டம கேது விலகுற வரைக்கும் ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. எதுலயும் அலட்சியம் இல்லாம இருங்க. ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நான் ப்ரையாரிட்டியா சொல்றது எதுனா உணவு விஷயத்துல ரொம்ப கவனம் செலுத்துங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ கும்ப ராசியை சேர்ந்தவங்க எல்லாரும் ஆல்மோஸ்ட் சொந்த ஊர்ல இருக்க மாட்டாங்க. தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ அப்படி இல்லைன்னா ஸ்டடி சம்பந்தமான விஷயமாவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போயிருப்பாங்க. மேக்சிமம் வெளியிடங்கள்ல சாப்பிடுற ஒரு சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆயிருக்கும். அதுலயே வந்து பணத்தை மிச்சம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லோவான ஃபுட்டெல்லாம் அதிகமா இன்டேக் எடுத்துப்பாங்க. நான் பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் மேக்சிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல விரயம் இருக்கும், எதையும் நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை மேக்சிமம் சுப விரயமா கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. சுப விரயம் நான் எதை சொல்றேன்னா உணவு சார்ந்த விஷயம். நம்முடைய உடலும் நம்முடைய மனமும் தான் பிரதானமான ஒரு விஷயம். மற்ற விஷயம்லாம் நமக்கு செகண்டரி தான். அதுவே உணவு விஷயத்துல ரொம்ப கவனம் செலுத்துங்க. உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு செலவு செய்யறதுக்கு தயங்காதீங்க. நல்ல ஆரோக்கியமான உணவை இன்டேக் அதிகமா எடுத்துக்கோங்க. உங்களுடைய உடலும் உள்ளமும் தெளிவா ரொம்ப பர்ஃபெக்டா இருந்துச்சுன்னா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி அதை சமாளிக்கிற வல்லமை நம்மளோட டிஃபால்ட்டா கிரியேட் ஆயிடும். இந்த உழைக்கிறதுக்கான அந்த ஒரு வலு அது நமக்கு வந்து டிஃபால்ட்டா கிரியேட் ஆயிடும். ஆகவே உணவு விஷயத்துல கவனம் செலுத்துங்க. அஷ்டமத்துல கேது இருக்கும்போது உணவே விஷமா மாறுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. சரியான சாப்பாடு இருக்காது. நிறைய பேருக்கு வந்து உணவை அவாய்ட் பண்ணுவாங்க. ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ரெண்டு வேளை சாப்பிடாம இருப்பாங்க, இல்ல நேரம் கடந்து சாப்பிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகவே உணவுல கரெக்டா இருந்துக்கோங்க, டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. தூக்கமின்மை பிரச்சனை இப்ப அதிக பேருக்கு இருக்கும். ஏன்னா ஜென்மத்துக்கு சனி, ரெண்டாம் இடத்துல ராகு, நிறைய விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு தூக்கமே இல்லாம அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் தூக்கம், உணவு இதுல நல்ல கவனம் செலுத்திக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு பெட்டரான ஒரு மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது ஜீவனஸ்தானத்துல சூரியன் பிளஸ் வந்து புதனுடைய கன்ஜெக்ஷன் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கடினத்தன்மை இருக்கும். கொஞ்சம் அதிகமா ஹெவி டியூட்டி பாக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா புதன் வந்து அஷ்டமாதிபதி, அவர் வந்து ஜீவனத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி குழப்பத்தையோ அப்படி இல்லைன்னா பணிச்சுமையோ ஏற்படுத்தி விடுறாரு. கொஞ்சம் அதிகமா ஒர்க் பண்ற ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்றாரு. ஆகவே தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஒரு மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். மாதத்தோட செகண்ட் ஹாஃப் சூரியன் வந்து லாபத்துக்கு வருவார். கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு மேல பொருளாதார ரீதியா ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அதுலயும் ஏழாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருது. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல வாழ்க்கை துணையால ஆதாயம். மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல வாழ்க்கை துணையோட இருந்த கருத்து போராட்டம், பிரச்சனை, குழப்பம், வாழ்க்கை துணைக்கு இருந்த மருத்துவ செலவு இதெல்லாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். எனவே செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதே போல நண்பர்களுடைய உதவி, நண்பர்களால லாபம், அது மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கிடைக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு மேல நண்பர்கள் சார்ந்த வகையிலையும் நமக்கு ஒரு நல்ல ஒரு உதவி கிடைக்கும். அதுவும் இந்த மாதத்துல ஒரு பெரிய ஃபேவரான விஷயமா இருக்கு. ஓவராலா கும்ப ராசியை பொறுத்த அளவுல கிரகங்களுடைய மாற்றம் ரொம்ப ஃபேவராலாம் இல்ல, பரவாயில்ல, ஆவரேஜா இருக்கு. இந்த மாதத்துல செவ்வாய் சூரியன்லாம் நமக்கு சாதகமா வருது. அதே அஞ்சாம் அதிபதி கேந்திரம் ஏறுறாரு. சோ அதுவுமே நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவர் தான். அதே அஞ்சாம் அதிபதி ரெண்டு ரோலை பிளே பண்ணுவாரு. அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ரோலையும் பிளே பண்ணுவாரு. அது பாதி பாதி நமக்கு நல்ல பலனையும் கொஞ்சம் கலவையான பலன்களையும் சேர்த்து கொடுக்கும். இருப்பினும் இந்த மாதத்தை பொறுத்த அளவுல செவ்வாய் சூரிய பலம் இருக்கிறதுனால எவ்வளவு டஃப்பான சுச்சுவேஷன் வந்தாலும் அதை நம்ம சமாளிச்சிருவோம். ஸோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். மற்றபடி எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. மூன்றாவது நபரை நம்பி எதுலையும் இறங்காதீங்க. எதுலையும் அலட்சியமா இருக்காதீங்க. தற்காலிகமா இருக்கிற பிரச்சனையை நினைச்சு மனசோர்வு அடையாதீங்க. நல்லா பிரிஸ்கா உங்களுடைய லைஃப் அப்படியே மூவ் ஆன் பண்ணிட்டே இருங்க. பெட்டரான ஒரு டேஸ் நமக்கு கண்டிப்பா வரதான் போகுது. அது வரைக்கும் நிதானம், கவனம், பொறுமை அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கணும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் மாத கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன், ஜென்ரலா ஒரு கோச்சார பலன் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு மாற்றத்திற்குரிய ஒரு பலன்கள் தான். எல்லாருக்கும் நூறு சதவீதம் அப்படியே ஒத்து வரும்லாம் கிடையாது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்திகளுக்கு ஏற்ப இந்த பலன்கள் டோட்டலா இன்டர்சேஞ்ச் ஆகும். இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து ஒரு தேர்ட்டி இவ்வளவுதான் உங்க லைஃப்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கனெக்ட் ஆகும். மிச்சம் செவன்டி பர்சன்டேஜ் பார்த்தோம்னா நம்முடைய தசா புக்தி தான் மெயின் ரோல் பிளே பண்ணும். ஆகவே உங்களுடைய தசா புக்திகளுக்கு ஏற்ப நீங்க அந்த கோச்சார பலனை எடுத்து புரிஞ்சுக்கணும். அதே போல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நெகட்டிவான தசா புக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் அதிகமான நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். இதுல சொன்ன நெகட்டிவான விஷயம் கொஞ்சம் அதிகமா உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். அதுவே பாசிட்டிவான தசா புக்தி நடந்துட்டு இருக்குன்னா இதுல சொன்ன அதிகமான பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே கோச்சாரம் சரி இருந்தாலும் சரி, சரி இல்லைனாலும் சரி, நம்முடைய தசா புக்தி நல்லா இருக்கணும். ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி ரொம்ப ஃபேவரா இருந்துச்சுன்னா எதை பத்தி நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பாத்துக்கோங்க. இந்த கோச்சாரம் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பொறுத்து மன ரீதியா ஒரு சில சேஞ்சஸ் பண்ணும், மன ரீதியா ஒரு சில மாற்றத்தை கொடுக்கும். ஆனா லைஃப்ல மேஜரான ரோலை கோச்சாரம் பிளே பண்ணாது. ஸோ இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த கோச்சாரத்தை நம்ம பார்த்துக்கணும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பனிரெண்டு ராசிகளுக்கும் வர இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கிளியர் ப்ரிடிக்ஷன், அதாவது உங்களுடைய தொழில், உத்தியோகம், உங்களுடைய திருமணம், திருமண வாழ்க்கை, உங்களுடைய குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இப்படி ஏ டு இசட் எல்லாத்த பத்தியும் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்க டைம் இருக்கும்போது அந்த பதிவுகளையும் செக் பண்ணி பாருங்க. வர இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய மாற்றங்கள் இருக்கு. அது நம்மளுடைய ராசிக்கு எப்படி இன்ஃபுளுயன்ஸ் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு கிளான்ஸ் அந்த பதிவுகள் இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஒரு சின்ன புரிதல் அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.